நிவி சொன்னா கேளுடி, என்ன பாருடி. ஏய் நில்லுடி.
இங்க பாரு, சும்மா சும்மா என் பின்னாடி வராத. நான் ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும். எதுக்கு இப்ப ஓயாம என் பின்னாடி வந்துட்டு இருக்க?
ஏய் இங்க பாரு, முதல்ல என்ன பார்த்து பேசுடி.
உன்னை பார்த்தா பேச முடியாதுன்னு தான் பார்க்காம இருக்கேன்.
உன்னை தாண்டி கூப்பிடுறேன், பாருடி.
முடியாது.
ஏன் பார்த்தா மனசு மாறிடுமா என்ன? என்ன பார்த்தா மனசு மாறிடும், அதனால தாண்டி பார்க்காம இருக்கேன்.
ஆமா ஆமா, இவர் அப்படியே மன்மத ராசா. இவரை பார்த்தவொடனே என் மனசு மாறிடுறதுக்கு. போடா.
சரி, அப்போ உன் மனசு மாறாதுல்ல? அப்ப எதுவாக இருந்தாலும் என்ன நேருக்கு நேராக பார்த்து பேசுடி.
ஏய், இப்ப எதுக்கு நீ பக்கத்துல வந்த?
அது ஒன்றும் இல்லடி, அங்கதான் நின்றுட்டு இருந்தேன்னா உன் கண்ணு இல்லை, உன் கண்ணு அது என்ன அப்படியே மேக்னெட் போல அப்படியே என்னை இழுத்துடுச்சுடி உன் பக்கத்துல.
வருவாயா? முன்னாடியை விட இப்ப ரொம்ப ஓவர் ரொமான்ஸா இருக்கேன். என்ன நம்மளை சமாதானப்படுத்துறதுக்காக இப்படியா, இல்லைன்னா வேற எதனாவா?
என்ன மேடம் அந்த பக்கம் திரும்பி சிரிக்கிறாப்புல இருக்கு?
என்ன நான் சிரிச்சேன்னு நீ பாத்தியா? எதுக்கு நான் சிரிக்கணும்? எனக்கெல்லாம் ஒன்றும் சிரிப்பெல்லாம் வரல, ஒன்றும் வரல. உன் மேல கோவமா தான் இருக்கேன்.
அப்படி ஒரு செல்லம் கோவமா இருக்கேன்னா அப்ப நேத்து மாதிரி என் வாய் வேற நம நமன்னு இருக்குடி. ப்ளீஸ் டி.
டேய் வேணாண்டா, நேற்று வீடுன்றதுனால தான் நான் அமைதியாக இருந்தேன். எங்கள் அம்மா அப்பா இருக்காங்கன்றதுனால கத்த முடியல. இங்கே அப்படி கிடையாது, கத்தி ஊரை கூட்டிடுவோம் பார்த்துக்க. வேணாம், என் பக்கத்தில் வராத, முதல்ல நீ நகர்ந்து போ.
ஐயோ இதுதான்டி, அங்க பாரு, உன் உதடு என்ன வட வடன்னு கூப்பிடுதுடி. அங்க பாரு பாரு பாரு, இப்போ கூட டேய் பார்த்துக்கிட்டே நிக்கிறியடா, டக்குன்னு கூடுடா அப்படின்னு சொல்லுதுடி.
ஐயோ, இவன் என்ன இப்படி மாறிட்டான்? ஐயோ, இது பப்ளிக் பிளேஸ்ன்னு கூட பார்க்காம எதனா பண்ணிடுவானோ? நிவி, இங்கிருந்து எப்படியாவது ஓடிடுடி. ஓடுறதுக்கு மனசு வரலையே. இவன் என்ன மேக்னெட்னு சொல்றான், ஆனா இவன் தான் மேக்னெட் மாதிரி. நான் இவன் கிட்ட போய் ஒட்டி நிக்கிறேன். இவனை விட்டுட்டு போகவும் எனக்கு மனசு இல்லையே. என்னடி பண்றது?
எதுவும் பண்ண வேணாம், அமைதியா இருந்தா போதும், மற்றதெல்லாம் நிறையனே பார்த்துப்பேன்.
டேய் என்னடா என்னென்னமோ பேசிட்டு இருக்க? ஆமா, நீ இப்ப இப்படியெல்லாம் மாறி இருக்க. இங்க பாரு, நீ இப்படியெல்லாம் இருக்காத, சொன்னா கேளு.
இல்லடி, எனக்கும் அப்படிதான் இருக்கணும்னு நினைச்சேனா, அப்புறமா எனக்கு இப்படியே இருந்துட்டா நல்லா இருக்குன்னு தோணுதுடி. அதுலேயும் நேற்று வீட்டில் செம்மல வா, இப்போ நினைச்சா கூட அப்படியே உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு கிக்கு ஏறுதுடி.
இது சரி, எதையாவது சொல்லி நம்மளே உசுப்பேத்துறானே. நிவி, மனசு மாறிடாதடி. இப்ப நீ அவன் மேல கோவமா இருக்க, அதனால மனசு மட்டும் மாறிடாத.
என்ன வேண்டுதலா?
என்ன என்ன வேண்டுதலா?
இல்ல, இவன் இப்படியெல்லாம் பேசுறான்னு மனசு மட்டும் மாறிடாதடி நிவி, நீ இப்ப அவன் மேல கோபமா இருக்க அப்படின்னு உனக்கு நீயே சொல்லிக்கிறியாடி நிவி? அதை தான் கேட்டேன்.
டேய் ஏன்டா இப்படி இருக்க? போடா, டேய் பொறுக்கி போடா, நகர்ந்து போடா.
இங்க பாரு, நான் உன்னை டச்சே பண்ணல. நான் பாட்டில் உன் பக்கத்துல நிக்கிறேன், அவ்வளோதான். நீ போகணும்னு நினைச்சா கூட தள்ளி போலாமே, நீ போக வேண்டியது தானே.
அவன் சொல்றது கரெக்டு தானே, நீ போக வேண்டியது தானடி. அதுக்கு தான் மனசு வர மாட்டதே, என்னன்னு தெரியல. இவன் பக்கத்துல வந்ததும் என் கோவம்லாம் பறந்து போச்சு. ஐயோ.
ஏய் இங்க பாருடி நிவி, என்ன பாருமா.
ம் சொல்லு.
ஏய் இங்க பாருடி, உன்னை ரொம்ப லவ் பண்றேன்டி. நான் பண்ணதெல்லாம் தப்பு தாண்டி, அதுக்காக மன்னிப்பும் கேட்டுட்டேன்டி. என்னை பார்த்தவனுக்கு பாவமா இல்லையாடி? ஐயோ செஞ்சு எனக்கு மன்னிப்பு கொடுடி.
நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப மன்னிப்பு கொடுன்னா எப்படி கொடுக்க முடியும்? எனக்கு உன்னை மன்னிக்கிறதுக்கு மனசு இல்லை. எனக்கு உன் மேல கோவமா தான் இருக்கேன். நீ போ.
நிவிமா, நீ என் மேல பொய்யான கோவத்தோடவும் உண்மையான அன்போடவும் இருக்கிறடி. அது உன் கண்ணிலேயே தெரியுதுடி. நீ என்னை எப்பயும் மன்னிச்சிட்டேன்னு எனக்கு தெரியும்டி. உனக்கு என் மேல எந்த கோவமும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன, என் மேல உனக்கு சின்ன வருத்தம் இருக்கு. அது நான் செஞ்ச தப்புனால வந்த வருத்தம். இப்போ உனக்கு அந்த வருத்தம் கூட இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ப்ளீஸ் டி, லவ் you D.
யார் சொன்னா எனக்கு உன் மேல கோவம் இல்லைன்னு? எனக்கு இப்பவும் உன் மேல கோவமா தான் இருக்கு. நிறைய கோவம், நிறைய நிறைய கோவத்தோட தான் இருக்கேன்.
<laughs> நீ இப்போ சொன்னதெல்லாம் கோவம் இல்லை, அன்பு. நிறைய நிறைய அன்போடு இருக்கடி. எனக்கு அது நல்லாவே தெரியும். என் நிவிமா கோவமா இருந்தா என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது.
அன்னைக்கு நான் உனக்கு சொந்தமாக மாட்டேன்னு தெரிஞ்சதும் நான் உனக்கு கிஸ் பண்ணும்போது என்னை அடிச்சவடி நீ. ஆனால் இப்போ நான் உன்னை கிஸ் பண்ணுறேன், அமைதியாக வாங்கிட்டடி. அப்போ உனக்கு என் மேலே கோவம் இல்லைன்னு தானடி அர்த்தம்.
இங்க பாரு, நீ என்னென்னமோ பேசுற, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. எனக்கு உன் மேல கோவம் தான், நீ விடு என்ன.
இப்போவும் நீ பொய்யா தாண்டி இருக்க. ஏண்டி எதுக்குடி பொய்யான கோவம்? என் மேலே இருக்கிற உண்மையான அன்பை காட்டுடி ப்ளீஸ் டி. கொஞ்ச நாளா உன் அன்பு கிடைக்காம நான் ரொம்ப வாடி போயிருக்கேன்டி. Please D Nivi, love you D.
என்ன என்னென்னமோ சொல்ற, நீ வருத்தப்படாத, நீ நீ வருத்தப்படாதடா நரேன், லவ் யூடா.
நிவிமா, I love you D. I love you, I love you, I love you, I too love you D.
ஆமா போ, இவ்வளோ லவ் என் மேலே வச்சுக்கிட்டு தான் என்னை யார் யாருக்கும் விட்டு கொடுக்கலான்னு நீ தயாராக இருந்திருக்கல.
சரிடி, இனிமே அதை பற்றி பேசாதடி. நான் தப்புன்னு தான் சொல்லிட்டேன்ல, இனிமே அந்த தப்பை பற்றி பேசாதடி. நீ எனக்கு மட்டும்தான்டி, எனக்கே எனக்கு தான், இந்த நரேனுக்கு மட்டும்தான்டி. லவ் you D Nivi.
நீ ரொம்ப கேடிதான். எவ்வளோ கோவமா இருந்தேன் தெரியுமா நான் உன் மேலே. ஆனால் என் கோவத்தெல்லாம் அதை இதை பண்ணி தணிச்சிட்டேன். போடா கருவா பயிலே.
Love you D. ஏய் நிவி, இப்போ எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி இறுக்கமாக அணைச்சி அப்படியே நேற்று நடந்த மாதிரி நடந்தா இன்னும் சூப்பராக இருக்கும்னு தோணுதுடி.
நரேன், இங்கே பாருங்க, நம்ம வெளியில இருக்கோம், அதை மனசுல வச்சுட்டு பேசுங்க. ஆமா, நீங்க என்ன இப்ப இப்படி மாறிட்டீங்க? எதுக்காக இப்படி மாறினீங்க?
அடியே, நான் மாறலாம் இல்லை. உன்னை பார்த்த நாள்ல இருந்தே நான் இப்படி தாண்டி பித்து பிடிச்சி போயிருக்கேன். ஆனாலும் உன்கிட்ட பார்க்கும்போது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீ என் மேலே கோவப்பட்டதும் அந்த கண்ட்ரோலெல்லாம் இழந்துட்டேன். அதனால தான் அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுதுடி நிவிமா.
டேய் நரேன், என்ன நிவிமான? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வெளியில இருக்கும் பப்ளிக் பிளேஸ் தெரியும்ல, நீ கொஞ்சம் அமைதியா இருடா.
முடியாதுடி. ஏண்டி, நேற்று நீ கோவமா இருக்கும்போதே நான் சும்மா இல்லை. இப்போ நீ சமாதானம் வேற ஆயிட்டேன். இப்போ நான் சும்மா இருந்தா நல்லா இருக்குமாடி? அதெல்லாம் முடியாதுடி நிவி. பாரு, உன் உதடு என்ன கூப்பிடுதுடி.
நரேன் பிச்சு பிச்சு சொல்லிட்டேன். இங்க பாருங்க, வெளியில இருக்கோம், சொன்னா கேளுங்க.
அதான் நம்ம பக்கத்துல யாரும் இல்லை இல்லடி. ஒன்னே ஒன்று டக்குன்னு கொடுத்துட்டு டபால்னு விட்டுறேன், சரியா?
நரேன் சொன்னா கேளுங்க, வேணாம்.
உதடு வேணா வேணான்னு சொல்லலடி, வேணும் வேணும்னு சொல்லுது. இன்னும் ஏன்டா பார்த்துட்டே இருக்க நரேன், டக்குன்னு கொடுடா அப்படின்னு உதடு சொல்லுதுடி.
ம், ம்.
அமைதியாயிருடி.
உங்களை கொன்னுடுறேன், இருங்க.
கொடுத்ததுக்கு அப்புறம் கொன்னுடா, சரியா?
சரி போதும் விடுங்க.
முடியாது.
நரேன் போதும் விடுங்க.
லவ் நிவி.
அப்பப்பப்பா போதுங்க, என் கண்ணுமே செவந்துரும் போல இருக்கு, விடுங்க.
ஆமாண்டி. அப்புறம் என் நிவி சமாதானம் ஆயிட்டான்ல, அவளுக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் நிறைய கொடுக்கணும். அதுவும் நரேன் தூக்கின்னு வீட்டுக்கு போயிடலாமான்னு பார்க்கறான். தூக்கிட்டு போயிட்டு மாடி.
ரொம்ப தான் மாறிட்டீங்க, போதும் நரேன் விடுங்க.
முத்தத்துல மாலை கட்டு, வெக்கத்தையும் ஓரங்கட்டு, மொத்தமா கேட்கணுமா அள்ளி அள்ளி அணைச்சுக்கிட்டு.
என்ன நிவிமா ஒரே சந்தோஷத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விசேஷம்? அதெல்லாம் ஒரு விசேஷமும் இல்ல, நீ மூடு. ஆமா இங்க நான் சந்தோஷமா இருக்கிறேனோ இல்லையோ, மத்த ரெண்டு பீஸ் ரொம்ப குஜாலமா இருக்க மாதிரி இருக்கு. என்ன வெண்ணிலா மலரே, ஏதோ மேட்டர் இருக்கு போல இருக்கே. ஏய் நிவி, உனக்கு மலர் விஷயம் தெரியாதா? ஆமால, நீ 2 நாளா காலேஜ்க்கு வரல, மலருக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல பி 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 டும் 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 தான். அட அப்படியா மலர், என்ன எங்க கிட்ட எல்லாம் சொல்லவே இல்ல? ஏய், இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலடி. வீட்டுல பேசிருக்காங்க, இனிமேதான் எப்ப ஏதுன்னு தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட சொல்லலாமேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள இந்த வானரம் உங்ககிட்ட சொல்லிடுச்சு. அது சரி மலர், லவ்வா சொல்லிட்டு பயந்துட்டு இருந்த என் லவ்வ ராகுல் அக்செப்ட் பண்ணிக்கலையேன்னுட்டு இப்ப கல்யாணம் வரைக்கும் போய் நிக்குதே. பரவாயில்லடி, ஃபர்ஸ்ட் லவ்வும் ஒண்ணுதான், ஃபர்ஸ்ட் கல்யாணமும் உனக்கு தான் போல இருக்கே. மண்டி மலரே, உன் லவ்வை வச்சுதான் இங்க நாங்கெல்லாம் லவ்ல மாட்டிக்கிட்டோம் பாத்துக்க. ஏய் சரி சரிடி, ஓட்டாதீங்க, எல்லாம் நல்லதுல தானே போய் முடிஞ்சது. ஆமா நிவிமா, என்ன ஆச்சு? நரேன் அண்ணா கிட்ட சமாதானம் ஆனியா இல்லையா? ஆனேனும் சொல்ல முடியாது, ஆகலைன்னும் சொல்ல முடியாது. ஏய் அடங்குடி, சும்மா அப்படி அப்படின்னு மலிப்பி மலிப்பி பேசாத. முதல்ல உனக்கு நரேன் அண்ணா மேல கோவமே கிடையாது, அப்படிதானே? ஆமாண்டி அப்படிதான். ஆனா இவ நம்ம முன்னாடி தான் கோவப்படுற மாதிரி பட்டுட்டு இருந்தா. மூஞ்சி பத்தியா நல்லா கல்லொலி எப்படியெல்லாம் இருந்திருக்கானிட்டு இப்ப நரேன் அண்ணா கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கா. ஏய், நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது நீங்க எப்படி பாத்தீங்க? அதெல்லாம் நாங்க பாத்துட்டோமா, பாத்துட்டோம்.
அடிப்பாவீங்களா, என் பின்னாடியே தான் கேமரா வச்சு சுத்திட்டு இருக்கீங்களாடி? ஏண்டி? ஆமா பின்ன, நீயும் நரேனனும் எப்படியாவது சேர்ந்தே ஆகணும்னு நாங்க நினைச்சோம். ஆனா நாங்க ட்ரை பண்றதுக்குள்ளார நீங்களே சேர்ந்துட்டீங்க. அது சரி. ஏய் யமுனா, நரேன் அண்ணா என்ன சும்மாவா? அவரே நிவிய லேஸ்ல விட்டு வர என்ன? ஆமா, உங்க அண்ணனை நீங்க தான் வச்சுக்கணும். அப்படிதானே விட்டுட்டான். இப்ப ஏதோ என்ன சமாதானப்படுத்துறதுக்கு துடிச்சிட்டு இருக்கான். அடங்கடி, நரேன் என்னடி பண்ணுவாங்க? அவங்களுக்கு சக்தி அண்ணாவும் வேணும்னு நினைக்கிறாங்க, நீயும் வேணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவரோட அன்னைக்கு இருந்த மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாரு. அதனால தாண்டி அவர் அப்படி ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, நல்லது இப்ப முடிஞ்சிருச்சுல, எதுக்கு இப்ப மறுபடியும் அதை பத்தி பேசிக்கிட்டு? எனக்கும் புரிஞ்சுது, இது நான் அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் அவன்கிட்ட கொஞ்சம் கோவத்தை காட்டணும்ல, அப்பதானே நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாம இருப்பான். அதனாலதான் நான் கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்டேன். இல்லடி நிவி, இது நரேனண்ணா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கான கோவமா, இல்ல நரேனண்ணா ஒண்ணு கொடுத்தாரே அத வாங்குறதுக்கான கோவமா? அடிப்பாவீங்களா, இதையும் அடி பாத்துட்டீங்க. ஆமா நிவி, ஆனா சும்மா சொல்லக்கூடாது, செம்ம சீனடி. அடச்சி எருமைங்களா, என்னடி நிவி இப்படி சொல்லிட்ட? நாங்களாம் இது வரைக்கும் இத சினிமால தாண்டி பாத்திருக்கோம், இப்பதான் லைவ் ஷோவா இன்னைக்குதான் பார்த்தோம்னா பாத்துக்கியே. அதை பார்க்கும்போது என்னடா எங்க ஆளுங்களாம் எங்க பக்கத்துல இல்லையேன்னு எங்களுக்கே ஒரு ஃபீல் ஆயிடுச்சுன்னா பாத்துக்கியே. ஆமா நிவி, நான் கூட அந்த சமயம் அஜயை ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா? ஆனா அஜய் தான் நிறைய அளவுக்கு இல்ல. அஜய் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, இங்க ராகுலும் அப்படிதான், நான் சொல்லி சொல்லி தான் கொடுக்கணும் போல இருக்கு. சரி என்ன பண்றது, என் தலையெழுத்து அதுதான், அப்படிதானே நடக்கும். ஆனா எனக்கு அப்படி இல்ல, குரு ஓகே தான், பட் நான் தான் இடம் கொடுக்கல. அடிப்பாவீங்களா, உங்களெல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க எனக்கு வெக்கமா இருக்குடி. ஏண்டி எதை எதை தான் பார்க்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லடி உங்களுக்குலாம். இல்ல அடிப்பாவீங்களா, உங்ககிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா தாண்டி இருக்கணும். நல்லதுக்கு இல்லடி. சரி சரி, அதெல்லாம் போகட்டும். ஆமாண்டி அதெல்லாம் போகட்டும் விடு. அடுத்த சீனு எப்படி? அடுத்த சீனு எப்போவா? ஏய் வேணாண்டி, உங்களால ஓட விட்டு உதச்சிடுவோம் பாத்துக்க. ஏய் நிவி, அவளுங்க கேட்டதுல என்னடி தப்பு இருக்கு? அடுத்த சீனையும் பார்த்து வச்சுக்கிட்டா தானே எங்களுக்கு ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகும். ப்ளீஸ் டி, அடுத்தது எப்பன்னு மட்டும் சொல்லிடி, நாங்க கரெக்டா ஆஜராயிடுவோம். உங்களை வேணாண்டி. ஏய் நிவி, நீ அடிச்சாலும் பரவாயில்ல, அடுத்த சீன் மட்டும் என்னைக்குன்னு கரெக்டா சொல்லிடு. டைமுக்கு வந்துரும். டைமுக்கு முன்னாடியே வந்துரும். வேணாண்டி, என் கோவத்தை கலப்பாதீங்க, அப்புறம் உங்க சீனையும் நான் பாத்துருவேன் பாத்துக்க. இங்கதான் சீனே நடக்க மாட்டேங்குது, நடந்தாதான் பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குமே. அது என்னமோ கரெக்ட் தாண்டி, இங்கதான் அந்த சீனுக்கு வழியே இல்லையே. ஏய் என்னடி என்னடி நடக்குது? எல்லாம் ஏதோ வெயிட்டிங்ல இருக்க மாதிரி இருக்கு. நீ சொன்னாலும் சொல்லனாலும் நிவி, நாங்க எல்லாம் வெயிட்டிங்ல தாண்டி இருக்கோம். ஆனா எங்க ஆளுங்க தான் தண்டங்களா இருக்குங்க.
யமுனா, உன் ஃபோன் தானே அடிக்கிறது பாரு. ஆமா ஆமா, இருடி. ஐயோ, இவர் ஏன் இப்ப ஃபோன் பண்றாரு? ஏய் யமுனா, என்னடி போனையே பார்த்துட்டு இருக்க? யார் போன்ல? ஏய் பக்கி, யாருடி? ஐயா, சக்தி அண்ணாவா? ஏய் என்னடி சக்தி அண்ணா உனக்கெல்லாம் கால் பண்றாங்க? என்னடி யமுனா, அவ கேட்டுட்டே இருக்காளே, பதில் சொல்லு. சக்தி எதுக்கு உனக்கு கால் பண்றாங்க? அது வந்து, ஏய் யமுனா, என்னடி ஏதோ ப்ராப்ளமா என்ன? சே சே, ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. ஒரு நிமிஷம் இரு, நான் ஃபோன் பேசிட்டு சொல்றேன். ஹலோ.
ஹலோ, என்னம்மா என் ஃபோனை எடுக்கலாமா வேணாமான்னு யோசனையில இருந்தியோ?
சே சே, அப்படிலாம் இல்லைண்ணா. சொல்லுங்கண்ணா, எதுக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்க?
காலேஜ்ல இருந்து வெளியில வா, வெளியில தான் நிக்கிறேன், சீக்கிரம் வா.
வெளியவா? இல்லைண்ணா.
இங்க பாரு யமுனா, அப்படியே நீங்க 4 பேரும் கிளம்பி இப்போ வெளியில வாங்க. உங்களுக்கு காலேஜ் டைம் முடிஞ்சிருச்சுன்னு எனக்கு தெரியும். வெளியில வா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வா. நீ மட்டும் வரல, நான் காலேஜ்குள்ள வருவேன். சீக்கிரம் வெளியில வந்துரு.
ம் சரிங்கண்ணா, இதோ வந்துடுறோம். அம்மனா, என்ன ஆச்சு? ஏன் சக்தி ஃபோன் பண்ணதும் உன் முகமே மாறிடுச்சு, என்னாச்சு? ஏய் அவ கேட்டுட்டே இருக்காளடி, பதில் சொல்லுடி. அது வந்துடி. இங்க பாரு, இதுக்கப்புறமா நீ யோசிச்சு யோசிச்சு சொல்றதுல பிரயோஜனமே கிடையாது. டக்குன்னு சொல்லு என்னன்னு. சரிடி, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன சொல்றேன். சக்தி அண்ணா எங்க அப்பாவோட பிசினஸ் பார்ட்னர் தான். சக்தி உங்க அப்பாவோட பிசினஸ் பார்ட்னரா? ஏய் பரவாயில்லையடி யமுனா, இது நல்ல விஷயம் தானே. இதுக்கே முகத்தை உம்முன்னு வச்சிருக்கேன். அதுலதான் பிரச்சனையே இருக்குடி. நீ பொடி வச்சு பேசுறதை நிறுத்திட்ட, ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வா, என்ன விஷயம்னு சொல்லு. அப்பா சக்தி அண்ணா கிட்ட ஏதோ என்னை பத்தி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ அப்பாவுக்கு டவுட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சக்தி அண்ணா என்கிட்ட வந்து என்ன தெரியுமா கேட்டாரு? என்னடி என்ன கேட்டாங்க? சொல்றேன். நீ உன் வீட்டுல சந்தோஷமா தான் இருக்கியா? உங்க சித்தியும் தங்கச்சியும் உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களான்னு கேட்டாங்கடி. ஏய் யமுனா, என்னடி என்ன சொல்ற? அப்போ உங்க அப்பாக்கும் சக்தி அண்ணாக்கும் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு சொல்றியா? இல்ல இல்ல, அவங்களுக்கு எதுவும் தெரியல. ஆனா அவங்களுக்கு டவுட் மட்டும் தான் வந்திருக்கு. சரிடி, இப்ப சக்தி அண்ணா என்கிட்ட இதை பத்தி விசாரிக்க தான் கூப்பிட்டுருக்காங்க. நான் இப்ப போறேன், நீங்களும் என் கூட தானே வருவீங்க? தயவு செஞ்சு சக்தி அண்ணா எது கேட்டாலும் உங்களுக்கு எதுவும் தெரியலன்னு மட்டும் சொல்லுங்கடி, ப்ளீஸ் டி. லூசாடி நீனு. சக்தியே இந்த விஷயத்துல இறங்கியிருக்காருன்னா கண்டிப்பா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்டி. நீ எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடு. நிவி, நீ புரிஞ்சுதான் பேசுறியாடி? நான் அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேன்ல, இப்போ இதுக்கு எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆளு, அது என் அப்பா மட்டும்தான். அவரையும் நான் இழக்க சொல்றியாடி? யமுனா, நீ தான் தப்பா நினைச்சிட்டு இருக்க. நீ சக்தி அண்ணா கிட்ட சொல்லு, கண்டிப்பா இந்த ப்ராப்ளத்துக்கு வழி கிடைக்கும். நீ சொல்லிடுடி ப்ளீஸ் டி. ஆமாண்டி யமுனா, நிவியும் வெண்ணிலாவும் சொல்றதுதான் கரெக்ட். நீ எல்லா விஷயத்தையும் சக்தி அண்ணா கிட்ட ஷேர் பண்றது தான் சரியா வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உன் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைக்கும்டி. ஆமாண்டி, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். நான் இப்போ இந்த விஷயத்த சொன்னேன்னா கண்டிப்பா என் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைச்சிடும். ஆனா என் அப்பா என் கூட இருக்க மாட்டாரு, தெரியும்ல?
என்னடி அம்மனா, என்னடி அப்படி சொல்ற? அப்புறம் என்னடி, கண்டிப்பா என் வீட்டில் இருக்குதுங்க பாத்தியா ரெண்டு ராட்சசிங்க, அதுங்க கண்டிப்பா என் அப்பாவை எதனா பண்ணிடும்டி. எனக்கு தெரியும். எனக்கு எதனா பாதிப்பு வந்தா கூட எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா என் அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தானே நான் இவ்வளோ நாள் பொறுமையா அமைதியா இருக்கேன். இல்லைனா எப்பவும் இந்த விஷயத்தெல்லாம் எல்லாத்தையும் யார்கிட்டயாவது சொல்லி என் உயிரை காப்பாத்திக்க எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நீங்களா சொல்லுங்க. நான் இவ்வளோ நாள் அமைதியா இருக்கேன்னா காரணம் எனக்கு என் அப்பா உயிரோட இருக்கணும்னு தானே. சரிடி அம்மனா, உன் பிரச்சனை எங்களுக்கு புரியுது. இப்ப சக்தி கிட்ட என்ன சொல்ல போற? அவர் கண்டிப்பா உன்கிட்ட இருந்து உண்மையை வாங்காம விட மாட்டாரு. நீ என்ன பண்ண போற? எனக்கு தெரியலடி, ஆனா ஏதாவது பண்ணணும். என்னை தவிர்த்து உங்ககிட்டயும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அப்ப நீங்க எதுவும் வாய் திறந்துடாதீங்க. தயவு செஞ்சு சொல்லிடாதீங்கடி, ப்ளீஸ் டி. உங்களை நம்பி தாண்டி இப்போ நான் போய் சக்தியை பார்க்க போறேன். வாங்க, நம்ம போய் சக்தியை நம்ம பார்க்கலாம்.